வாங்க நம்ம சண்டே என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இப்போ இன்றைக்கி வந்து தோசையும் தேங்காய் சட்னியும் காலையில் வச்சுக்கலாம். திடீர்னு இது வந்து என் பொண்ணுக்கு நிச்சயதாம்பலத்துக்கு வந்து வரிசையில் வந்த இந்த பைனாப்பிள் இதான் இப்போ தான் பழுத்துச்சு. அதனால் ஏதாச்சும் ஜூஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஏதாச்சும் இது மாதிரி போட்டுடலான்ட்டு இருக்கேன். அது அவசர அவசரமாக நடந்து போச்சு, அதனால் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ல முடியலை. அது சும்மா பொட்டு வைக்கிறது அப்படி தான் நினச்சோம். டக்குன்னு நிச்சயதாம்பலம் ஆயிடுச்சு, சொல்ல முடியலை. நான் கல்யாணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணணும் வந்து. சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரும் நீங்கள் வரணும். இப்போ நான் வந்து யூடியூப் ஆரம்பித்து வந்து 1 இயர் ஆக போகுது. நாளைக்கு வந்துச்சுன்னா ஜூலை 14 வந்துச்சுன்னா 1 இயர் ஆயிரும். அது மானிட்டேஷன் ஆனிச்சோ என்னவோ, என் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து வரிசையில் வந்தது தான். இதை வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா தூவி இதை எடுத்துக்குவோம். இதை ஒரு ஜூஸ் கொஞ்சம் போட்டுருவோம். இதை கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு சுகர் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தேவையான சுகர் போட்டுக்கலாம். போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது எப்படி 1 இயர் ஆணுச்சுன்னே எனக்கு தெரியலை. இந்த இது யூடியூப் ஆரம்பித்து. இங்கே பாருங்கள், இது ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம் ரெண்டு ரெண்டு. சூப்பராக இருக்கும். வாங்க, பைனாப்பிள் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு, வாங்க குடிக்கலாம். ஆனால் இந்த யூடியூப்பில் வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டங்க, பெரிய தலைவலி எனக்கு. இதை ஏன்டா இப்போ ஆரம்பித்தோம், இதை விடவும் முடியாமல் என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் ஒரே தலைவலி. இது நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இதை வேற இழுத்துக்கிட்டு என்ன பண்ணுறேன்னே தெரியலையே, கண்டினியூ பண்ணுவோமா விட்டுருவோமா அப்படின்னு எனக்கு பல வாவலை எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் போட்டு எப்படி தான் 1 இயர் ஆணுச்சுன்னே எனக்கு தெரில. அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். இங்கே பாருங்கள், இப்போ நான் மட்டனை குழம்பு வச்சுட்டு சிக்கனை வறுத்துட்டு கொஞ்சோண்டு பிரியாணி பண்ணிடலாம் பசங்களுக்குன்ட்டு நான் இது பண்ணுறேன். இது வந்து 1 இயர் ஆனதுக்கு கூட ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அதில் வந்து நிறையா வந்து நான் வந்து சொந்தக்காரங்கள்கிட்டையும் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லலை, இது மாதிரி யூடியூப் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் ரொம்ப நாள் பண்ணணும் பண்ணணும்னு ஆசை எங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதில் வந்து எப்போதும் பண்ணோம்ல பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து இப்போ மட்டனை போட்டு நல்லா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகு, சோம்பு, சீரகத்தூள் எல்லாம் போட்டு ஒரு 5 விசில் வச்சிடலாம். ஏன்னா மட்டன் வேகிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, அதனால் வச்சிடலாம். அதனால் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லலை. சரி நம்ம ஆரம்பிப்போமா என்ன எப்படின்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் பயம், ஏதாச்சும் என்னடா ஆரம்பிக்கலாமா என்ன ஏதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னுட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், இது வெயிலில் வந்து கொஞ்சம் படுது, வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் முனியிலெல்லாம் பட்டு போயிடுச்சு. இங்கே ஒரு மஸ்க் மெலன் காய்ச்சிருக்கு பெருசாக.
ஒரு லெமன் பறிச்சுக்கலாம் சிக்கனுக்காண்டி நான் இது பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃபேஸ் காட்டக்கூடாது, இது ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் சேராத, நீ பெருசாக மாட்டிக்குவ அப்படி இப்படின்னு. நான் பாருங்கள் எப்போதுமே யூடியூப் பண்ணையில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேனே ஒழிய கமெண்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா டெய்லி கமெண்ட் பார்ப்பாங்க எங்கள் வீட்டில். பார்த்துட்டு பாரு நீ செம்மையாக மாட்டிக்க போகிற, நீ யாராச்சும் ஏதாச்சும் திட்டுவாங்க, நீ பாரு மாட்டிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நான் பயந்துக்கிட்டு சொல்லவே மாட்டேன். யாரும் கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னே நான் நினப்பேன். ஃபஸ்ட்டு டெய்லி செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ 1 இயர் எப்படி ஓடுனுச்சுன்னே தெரியல. எனக்கு 350 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்களால் தான் இவ்வளோ தூரம் என்னால் நான் வந்து ரொம்ப இதாக இது பண்ணுவேன். நான் ரொம்ப ரொம்ப தனிமையாக இருக்கோம். சொந்தங்கள்லாம் என் ஊரில் இருக்குல்ல, நம்ம சென்னையில் இருக்கோம்ல, யாரும் நம்மள்ட்ட வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம இப்படி தனிமையாக இருக்கோமேன்னு நினச்சேன். இது யூடியூப் பண்ண ஆரம்பித்தோன்னே எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, கொஞ்சம் ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு. மொத மொதன்னு எப்போ அன்றைக்கி ஒரு நாள் அந்த 14ஆந்தேதி வந்து ஜூலை 14ஆந்தேதி ஆரம்பிச்சிருவோன்ட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஊருக்கு போன வீடியோ போடுவோன்ட்டு போட்டால் டக்குன்னு பார்த்தோன்னா 100 வந்துருச்சு. 100 வந்தோடனே டக்குன்னு காலையில் பார்த்தா ஆட் வந்துருச்சு. லக்ஸு சோப்பு அதெல்லாம் வந்தோடனே என்ன நம்மளுக்கு ஆட் வந்திருக்கு, நம்ம அவ்வளோ பெரிய விஷயமா பண்ணோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்மளுக்கு வந்து சரி பார்ட்டு 2ன்னு போட்டோம், ஊருக்கு போய் சமைச்சதை போட்டோம். அதுவும் வந்து 100க்கு மேலே போய் ஆட் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் கண்டினியூவாக போட்டோம். அப்புறம் 2-3 வீடியோ வந்து 1000க்கு மேலே வந்துச்சு. அப்புறம் பார்த்தா ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, ரொம்ப கம்மியாக போணுச்சு. அப்புறம் என்னடா அது பெரிய தலைவலி. அது வந்து யூடியூப்புங்கிறது வந்து பொறுமையாக உள்ளவங்க மட்டும்தான் அது பண்ணலாம். இந்த பாருங்கள், கொஞ்சம் பிரியாணி பண்ணிட்டேன், நிறையா வாட்டி போட்டிருக்கேன். பசங்களுக்காண்டி கொஞ்சமாக பிரியாணி பண்ணேன், அவங்களுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு பிரியாணி பண்ணேன், சிக்கன் பிரியாணி. இது நிறையா வாட்டி போட்டிருக்கேன். அதனால தான் இந்த யூடியூப்பை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ இது வந்து சிக்கனை வறுத்தரலாம். போட்டு அமுக்கி 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல, அதை போட்டு வறுத்தரலாம். அது மாதிரி யாருக்கிட்டேயும் சொல்லவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸு சொந்த பந்தம் யார்கிட்டையும் சொல்லலை. நம்மளுக்கு திறமைக்கு கிடைக்கிற சப்ஸ்கிரைபரு வியூவர்ஸ் போதும், நம்ம யார்கிட்டையும் சொல்ல வேணாம், எதுவும் சொல்கிறாங்களோ என்னவோ அப்படின்ட்டு ரொம்ப பயந்து சொல்லவே இல்லை. இப்போ என் பொண்ணுக்கு நிச்சயதாம்பலம் பண்ண பையன்கிட்ட மட்டும் நாங்கள் சொன்னோம். ஏன்னா நம்ம வீட்டில் ஒருத்தராக வந்துட்டார், சரி சொல்லுவோன்னா அவரோட 350 சப்ஸ்கிரைபர் முடிஞ்சிச்சு எங்களுக்கு. இதுவரையும் 350 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே வந்து என் பொண்ணு பையன் என் மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணணும். நீங்களும் எங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் வரணும். நான் வந்து பத்திரிக்கை அடித்தோடனே நான் வந்து சொல்லுவேன் உங்களுக்கு. எல்லோரும் வரணும். இது அவசர அவசரமாக பண்ணியாச்சு இது நிச்சயதாம்பலம்லாம். அதனால் எங்களுக்கே தெரியல, டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. சரி தான், நம்ம எங்கள் ஊர் எங்கள் சொந்தக்காரவங்க, சரி நம்ம இங்கே தான் தனிமையாக இருக்கோம், சரி அதில் போயிட்டு நம்ம சொந்தத்தோடு திருப்பி கலந்துக்கலாம் அப்படின்னுட்டு தான் எனக்கு ரொம்ப இஷ்டம். சரின்ட்டு பண்ணியாச்சு. இங்கே ஊரில் கூட நாங்கள் வைக்கல, இங்கேயே வச்சுட்டோம். எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணணும் பொண்ணு பையனையும். இப்போ பாருங்கள், நான் போட்டு இப்போ உங்களோட பேசுகிறதுக்காண்டி சமையலையும் போட்டுக்கிட்டு சமையலை என்னென்னு சொல்லாமல் செய்கிற மட்டன் வந்து பாருங்கள், ஒரு 5 விசில் வச்சுட்டேன். சூப் எடுத்துக்கலாம். சூப் எடுத்துட்டேன்னா கொஞ்சம் எப்போதுமே எடுப்பேன். கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுட்டு உப்புத்தூள் போட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டோன்னா மட்டன் சூப் ரெடி.
மீதத்தை மசாலா போட்டு கரைச்சி ஊற்றி குழம்பு வச்சிட வேண்டியதுதான். இது பாருங்க, சூப் ரெடி. அது மாதிரி இப்போ இது வந்து குழம்புக்கு வந்து குழம்பு மசாலா தூள், சோம்பு, சீரகம், மிளகுத்தூள் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதில் ஒரு கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு இந்த மிளகாத்தூள் 3 ஸ்பூனு, 5 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிடணும். கரைச்சிட்டு அதில் ஊற்றி கொதிக்க வச்சா அது பாட்டுக்கும் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். சுவையான Mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்களால் மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து இப்போ பார்க்க பார்க்க எனக்கு வந்து 500 ஓடும், அப்புறம் 1000 ஓடும், அப்புறம் 1500, அவ்வளோதான் மேக்ஸிமம் 2000லாம் ஓடாது. ஒரு சில இது வந்து 2000 6000 ஓடி இருக்குது. ஒன்று ஒன்று ஏதோ ஒன்று ஓடும். அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது பண்ண பண்ண சரி சரின்ட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் பயம் போயிடுச்சு எனக்கு. கொஞ்சம் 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 ஃபேஸ் காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நான் நாள் ஆக ஆக நல்லா ஃபேஸ் காட்டி தைரியமாக வரலான் இருக்கேன். ஏதோ இது ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் கேட்டாங்க, நீங்கள் எந்த ஊருன்னு. நான் அப்போ சொல்லலை, ரொம்ப பயந்தேன். நான் பின்னாடி சொல்கிறேன், நான் எதுவும் கோச்சிக்கிறாதீங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டிலே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வாங்கி இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னே, எதுவும் கோச்சிக்கிறாதீங்கன்னு சொன்னேன். அவங்க பரவாயில்ல, நீங்கள் நல்லா வளருவீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. அப்புறம் இப்போ கூட ஊருக்கு போய்ட்டு வரேன், உங்கள் ஊர் நல்லா இருக்குது, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்கல, நாங்கள் தஞ்சாவூர். ஆனால் நான் தஞ்சாவூர்னு சொன்னேன். நான் இன்னும் போக போக நான் வந்து தைரியமாக ஓப்பனாக நான் எல்லாம் பேசுவேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் தானே இப்போ தான் நான் கொஞ்சம் தைரியமாக இருக்கேன். அனைவருக்கும் சப்ஸ்கிரைபரு வீவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நான் வளர்கிறதுக்கு ரொம்ப thanks. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், சிக்கன் வறுத்தாச்சு, ஒயிட் ரைஸ் கொஞ்சம், பிரியாணி தான் பசங்களுக்கு பிடிக்கும், அதனால் பிரியாணி கொஞ்சம் பண்ணியாச்சு. பிரியாணி, ரைட்டா, முட்டை. வாங்க சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். வாங்க சாப்பிட்லாம்.